எனக்கு ஒரு வழக்கம் இருக்கு. என்ன அப்படின்னா, எப்பவுமே நம்ம உட்கார்ந்தாலும் சரி எழுந்தாலும் சரி அல்லாஹு அக்பர், சுபஹானல்லாஹ், யா அல்லாஹ், யா ரப்பி அப்படின்னு கூப்பிடுற பழக்கம். இந்த மாதிரி பழக்கத்தை பாக்குற மக்கள்லாம் கேக்குறாங்க, எப்ப பாரு அல்லாஹ்வை கூப்பிட்டுட்டே இருப்பியா, எப்ப பாரு அல்லாஹ் கிட்ட கேட்டுட்டே இருப்பியா அப்படின்னு கேட்பாங்க. அது எனக்கு ஒண்ணும் பெருசா தெரியாது. பட் இதை யோசிச்சு பார்க்கும்போது சில விஷயங்கள் தெரிஞ்சது. சிலர் கேட்கறது உண்டு, எப்ப பாரு இறைவனை கூப்பிட்டுட்டே இருக்கே, உன்னை பாக்குறது மட்டும்தான் அவரோட வேலையா, அவருக்கு எவ்வளவு வேலை இருக்கும் அப்படின்னு கேட்பாங்க. அப்படி கேட்கும் போதுதான் எனக்கு தோணக்கூடிய விஷயம், இந்த உலகத்துல எவ்வளவு மக்கள் இருக்காங்க. நம்ம வீட்டை விட்டு வெளியே வந்து பார்த்தோம் அப்படின்னா தெரியும். ஒரு சந்தைக்கு போனோம் அப்படின்னா நூறு பேர் இருநூறு பேர் இல்ல, அவ்வளோ மக்கள் இருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே ஒவ்வொரு வாழ்க்கை இருக்கு, அவங்க எல்லாருக்குமே ஒவ்வொரு தேவை இருக்கு, அவங்க எல்லாருக்கும் ஒவ்வொரு குடும்பம், ஒவ்வொரு ஃபீலிங்ஸ் எவ்வளவோ இருக்கு. அப்படியெல்லாம் பார்க்கும்போது இந்த இறைவன் எவ்வளவு வேலைகளை செய்யறான். ஒவ்வொரு மனிதர்களையும் ஒவ்வொரு இடத்துல பார்த்துக்கிட்டே இருக்கான். ஒவ்வொருத்தவங்களும் என்ன செய்யறாங்க அப்படின்றத கண்காணிச்சுட்டே இருக்கான். அவன் எப்படி ஃபீல் பண்றான், அவன் என்ன நினைக்கிறான், அது வரையும் அவன் பார்த்துக்கிட்டே இருக்கான். அப்ப அல்லாஹ் எவ்வளவு கண்காணிக்க கூடியவன் அப்படின்றது தெரியுது. அதுல இன்னொரு விஷயமும் நம்ம தெரிஞ்சுக்கணும். எப்பவுமே உன்னை மட்டும் தான் பார்த்துட்டே இருப்பானா இறைவன் அப்படின்னு கேட்கக்கூடிய அந்த கேள்வி. ஆமா, எப்பவுமே என்னை பார்த்துட்டே இருக்கான் என்னோட இறைவன், எப்பவுமே நான் அவனை கூப்பிட்டுட்டே இருக்கேன், எனக்கு பதில் அளிச்சுக்கிட்டே இருக்கான். ஏன்னா அல்லாஹ் சொல்றான், நீங்க என்னை அழைத்தால் நான் பதில் அளிக்கிறேன் அப்படின்னு சொல்றான். அப்போ எப்பெல்லாம் நான் அல்லாஹ்வை கூப்பிடுறேனோ, எப்பெல்லாம் யா ரப்பே அப்படின்னு அவனை நான் அணுகிறேனோ, அப்பெல்லாம் எனக்கு பதில் சொல்றான் அப்படின்னு சொல்றான். இன்னும் ஃபாத்திஹா சூராவை நம்ம ஓதும் போது ஒவ்வொரு ஃபாத்திஹா சூராவுக்கும் பதில் சொல்லிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்றோம். அப்ப யோசிச்சு பார்த்தோம்னா இவ்வளவு மக்களுக்கும் அல்லாஹ் பதில் அளிச்சுக்கிட்டே இருக்கானா, கூப்பிடுற எல்லாருக்கும் அல்லாஹ் பதில் அளிக்கிறானா அப்படின்னா ஆமா பதில் அளிக்கிறான். எவ்வளவு மக்கள் இருக்காங்க, எவ்வளவு வாழ்க்கை இருக்கு, எல்லாருமே இறைவனை அழைச்சிட்டே இருப்பாங்க. அப்படி அழைக்கும் போது அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல அப்படின்னா அவன் எப்படி இறைவனா இருக்க முடியும்? இறைவனுக்கு தேவைகள் இருந்துச்சு அப்படின்னா அவன் எப்படி இறைவன் நம்மளால சொல்ல முடியும்? நம்மள மாதிரியே ஒரு மனுஷங்க இங்க இருக்காங்க பக்கத்துல, அவங்களும் சாப்பிடுறாங்க, அவங்களும் தூங்குறாங்க, அவங்களுக்கும் எல்லா தேவையும் இருக்கு, கணவன் மனைவி தேவை இருக்கு. அவங்கள இறைவன் நம்ம சொல்லுவோமா? இப்போ ஒரு மனிதர் நம்ம கிட்ட வந்து நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்ல நம்ம அக்செப்ட் பண்ணிப்போமா? கண்டிப்பா அக்செப்ட் பண்ண மாட்டோம் தானே. என்ன நிலையா இருந்தாலும் நீ எப்படி கடவுள் ஆவ, உனக்கு என்ன சூப்பர் பவர் இருக்கு அப்படின்னு நம்ம கேட்போம். அப்போ நமக்கே தெரியுது என்ன அப்படின்னா, சூப்பர் பவர் இருக்கிறவன் தான் கடவுளா இருக்க முடியும். நார்மலா ஒரு மனுஷங்க கடவுளா இருக்க முடியாது அப்படின்றது தெரியும். பேசிக்கா நம்ம யோசிச்சாலே நம்மளோட லாஜிக்ஸை வச்சே நம்மளால புரிஞ்சுக்க முடியும். யாரோ ஒரு சூப்பர் பவரை மட்டும்தான் நம்மளால கடவுள்னு சொல்ல முடியும். அவருக்கு நம்மளை படைக்கிறதுக்கு சக்தி இருக்கணும், நம்மளை அழிக்கிறதுக்கு சக்தி இருக்கணும், இந்த உலகத்தை நடத்துறதுக்கு சக்தி இருக்கணும், இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் வழி நடத்த சக்தி இருக்கணும். அவங்க மட்டும்தான் கடவுளா இருக்க முடியும் அப்படின்றது நமக்கே தெரிய வருது தானே. அதேதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், குல் ஹு அல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருவன் தான், ரெண்டு மூணு பேர்லாம் கிடையாது, அவன் ஒரே ஒருத்தன் தான், அவனுக்கு தான் எல்லா சக்தியுமே இருக்கு, அந்த ஒருத்தன் கையில தான் அத்தனை சக்தியுமே இருக்கு. அதுதான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அல்லாஹு சமத், எனக்கு எந்த தேவையுமே இல்லை, எனக்கு பசி கிடையாது, எனக்கு உடல் தேவை கிடையாது, எனக்கு மன தேவை கிடையாது, எந்த தேவையுமே கிடையாது, என்னை தவிர மத்த எல்லாமே தேவையுடைய தேவையுடைய தான் நான் வச்சிருக்கேன். ஏன்னா என்னோட தேவை, நான் இருக்கேன்ல, என்னோட சூப்பர் பவர், என்னோட தேவை உங்களுக்கு இருக்கு அப்படின்றதுனால உங்களை தேவையுடையவங்களா படிச்சிருக்கேன் அப்படின்றத அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எந்த ஒரு தேவையுமே இல்லாத ஒரு சக்தி தான் இறைவனா இருக்க முடியும்.
அப்ப அந்த இறைவன் ரொம்ப பெரிய சக்தி இருக்கு. எந்த அளவு சக்தி இருக்கு? இந்த உலகத்துல முதல்ல பிறந்த மனுஷன்ல இருந்து கடைசி பிறக்கிற மனுஷன் வரை எல்லா மனிதனையும் கட்டுக்கோப்பா ஒரு கட்டமைப்புல வைக்கிற சக்தி. அவன் இதைதான் பண்ணணும், இதைதான் செய்யணும், இந்த நேரத்துல இதுதான் நடக்கணும், இந்த மனிதன் இதுதான் பேசணும், இந்த மனிதன் இதுதான் செய்யணும் அப்படின்ற அளவு கட்டுக்கோப்புல வைக்கக்கூடிய அந்த சக்தி, ஒவ்வொரு மனிதனையும் என்ன செய்யறான் அப்படின்னு கண்காணிக்கக்கூடிய சக்தி. அப்படி சக்தியில இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் பவரை தான் நான் இறைவன்னு சொல்றேன். அப்படி இருக்கும்போது அல்லாஹ் என்னை எந்நேரமும் பார்த்துட்டே இருக்க மாட்டானா? எந்நேரமும் நான் கூப்பிடும் போதெல்லாம் ஆன்சர் பண்ண மாட்டானா? எந்நேரம்னாலும் என்னோட தேவைகளை பூர்த்தி செய்ய மாட்டானா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, உங்களோட செருப்பு வார் அந்துட்டா கூட அப்ப கூட நீங்க அல்லாஹ் அழைங்க, அல்லாஹ் கிட்ட கேளுங்க. செருப்பு வார் அந்துட்டா தூக்கி போட்டுட்டு நம்ம இன்னொன்னு வாங்கிக்க முடியும். ஆனாலும் அது யா அல்லாஹ் இந்த மாதிரி வந்துருச்சு, எனக்கு நீ உதவி செய், என்னால வந்து செருப்பு இல்லாம நடக்க முடியாது. அப்போ ஒவ்வொரு சின்ன தேவைகளையும் அவனை அழைங்க. அவனை அழைக்கிறது அல்லாஹ் விரும்புறான், அவன் கிட்ட கேட்கறதே அல்லாஹ் விரும்புறான் அப்படின்னு சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நம்ம ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஈவன் நம்ம உட்கார்ந்து எழுந்துக்க முடியலையா, யா அல்லாஹ் அப்படின்னு அவனை அழைச்சு அல்லாஹ் எனக்கு உதவி செய் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்துக்கிறது. உட்கார போகும்போது திரும்ப அவனை அழைக்கிறது. ஏதாவது ஒரு கஷ்டமா யா ரப்பி அப்படின்னு அழைக்கிறது. ஏதாவது ஒரு தேவை இருக்கா யா வஹாப் அப்படின்னு அவனை அழைக்கிறது. எல்லா நேரங்களையும் அல்லாஹ்வை அழைச்சுக்கிட்டே இருக்கிறது. இதே மாதிரி அரபிக் வேர்ட்ஸ்ல தான் யூஸ் பண்ணுவான் இல்ல, உள்ளத்தால என்னோட இறைவனை என்னை படைச்சவனே அப்படின்னு கூப்பிடுறது, அதை மட்டுமே அல்லாஹ் விரும்புறான். நம்ம அல்லாஹ் கிட்ட தேவையுடையவங்களா இருக்கிறதே அல்லாஹ் விரும்புறான். அப்படிதான் நம்மளை படைச்சிருக்கான். எந்த தேவையும் இல்லை அப்படின்னு நம்ம இந்த உலகத்துல பெருமை அடிக்கும் போதுதான், எனக்கு தான் எல்லா சக்தியும் இருக்கு நான் பார்த்துப்பேன் அப்படின்னு பெருமை அடிக்கும் போதுதான் அல்லாஹ்வுக்கு கோபம் வரும். பெருமை இருந்துச்சு அப்படின்னா சொர்க்கத்துக்கு நிச்சயமா போக முடியாது. அந்த பெருமை இல்லாம இருக்கும்போது நான் எல்லா நேரத்திலையும் அல்லாஹ்வை அழைப்பேன். சோ எல்லா நேரத்திலையும் அல்லாஹ்வை அழைக்கிறத அல்லாஹ் விரும்புறான். இன்னும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், யஸ்அலுஹு மன் ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த் குல்லு யௌமின் ஹுவ ஃபீ ஷக்ன். வானங்களும் பூமியில் உள்ளவை எல்லாமே அவன் கிட்டதான் தேவையை கேக்குது. ஒவ்வொரு நாளும் அவன் இயக்கத்திலே இருக்கிறான் அப்படின்னு சொல்றான். அவன் ஒவ்வொரு நாள்லயும் அலுவலகத்திலே இருக்கான், ஒவ்வொரு நாளையும் வேலையிலே இருக்கான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அந்த வேலையில இருக்கிறது, ஒவ்வொரு மனிதனையும் கண்காணிக்கிறது, ஒவ்வொரு மனிதனோட தேவையை பூர்த்தி செய்யறது அல்லாஹ்வுக்கு களைப்பை ஏற்படுத்தாது. அவனோட சக்தியில இருந்து எந்த ஒரு குறைவையும் ஏற்படுத்தாது. அவ்வளவு சக்தி அவ்வளவு வல்லமை இருக்கிற ஒருத்தனை தான் நான் கடவுள்னே சொல்ல முடியும், இறைவன்னே சொல்ல முடியும். என்னோட லாஜிக்ஸுக்கே அது பொருந்தது. இப்ப அல்லாஹ் சொல்றான், என்னோட சக்தி அளப்பெரியது, நீ கற்பனை பண்றதை விட ரொம்ப பயங்கரமான சக்தி கொண்டவன் இறைவன், அதை நீ நம்பு. அப்ப நீ எதை கேட்கறதா இருந்தாலும் அந்த சக்திக்குரியவன் கிட்ட கேட்கிற, அப்ப நீ தாராளமா கேளு, எதனாலும் கேளு. இப்போ எனக்கு மாசம் யா அல்லாஹ் மாசம் எனக்கு வந்து இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் வேணும் அப்படின்னு அவன் கேட்கணும். அப்படி கேட்கும்போது அல்லாஹ் கிட்ட கேட்கும்போது யா அல்லாஹ் எனக்கு ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் கொடு அப்படின்னு கேட்கறது தப்பா? கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க கேட்கும் போது அதிகபட்சமா கேளுங்க.
அப்படின்னா இந்த உலகத்தை மட்டும் நம்ம கேட்க கூடாது. இப்ப சம்பளத்தை பத்தி பேசணும்ல, அது மட்டும் இல்ல. நம்ம கேட்கும் போது எப்பவுமே இம்மையும் மறுமையும் இருக்கணும். இம்மையை விட அதிகமா மறுமைதான் இருக்கும். ஏன்னா அங்கதான் நிரந்தரமா நம்ம போய் தங்க போறோம். அப்ப நம்ம கேட்கும் போது யா அல்லாஹ் எனக்கு ஜன்னாவை கொடு, நூறு படித்தரம் சொர்க்கத்துல இருக்கு, எல்லாத்துலயுமே சிறந்த படித்தரம் தான் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். யா அல்லாஹ் எனக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கொடு, அந்த உயர்ந்த சொர்க்கத்தை எனக்கு கொடு. நிச்சயமா அல்லாஹ் கொடுக்குறவன். அவன் கொடுக்கறதுல நம்ம ஏன் சந்தேகப்படுறோம்? இல்ல எனக்கெல்லாம் கிடைக்காது, இல்ல எனக்கெல்லாம் தரமாட்டான், இதை நான் எப்படி செய்ய போறேன், இதெல்லாம் நடக்காது அப்படின்னு ஏன் நினைக்கணும்? அல்லாஹ் எல்லாத்தையுமே கொடுக்க கூடியவன், எல்லா சக்தியுமே அவன் கையில இருக்கு, எல்லாத்தையும் பாதுகாக்கிறான், எல்லா உயிருக்கும் அல்லாஹ் உணவளிக்கிறான். அப்படி இருக்கும்போது நான் ஏன் அவன் கிட்ட குறைவா கேட்கணும்? நான் ஏன் அவனோட சக்தியை நம்பாம இருக்கணும்? அப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹ் கிட்ட கேட்போம். அப்படி கேட்கும் போது நம்ம புரிஞ்சுக்கணும், அது இம்மைக்காக மட்டும் இல்ல மறுமைக்கும் பயனளிக்கக்கூடியதாக இருக்கணும். எதை கேட்டாலும் இப்ப யாரெல்லாம் எனக்கு கல்வியை கொடு அப்படின்னு கேட்கும்போது, கல்வி நான் டிகிரி வாங்கி நல்ல வேலைக்கு போறதுக்காக மட்டும் இல்ல, எல்லாம் எனக்கு கல்வியை கொடு, இம்மைக்கும் மறுமைக்கும் பயனுள்ளதை ஆக்கி கொடு அப்படின்னு நம்ம கேட்கணும். அப்படி கேட்கும் போது நிச்சயமா அல்லாஹ் கொடுக்குறவன். எல்லா நேரங்கள்லயும் அல்லாஹ் அழைக்கும் போது இன்னொரு விஷயத்த நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும், எல்லா நேரங்கள்லயும் அல்லாஹ் நம்மளை கண்காணிக்கிறான். ஒரு நேரம் கூட நம்ம தனிமையா இருக்கிறது இல்ல. ஒரு முஸ்லிம் நான் வந்து அலோனா இருக்கேன், நான் தனிமையா இருக்கேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? கண்டிப்பா சொல்ல முடியாது. ஏன்னா அந்த முஸ்லிம் யாரை நம்புறான்? அல்லாஹ்வை நம்புறான். அல்லாஹ் இல்லாம நம்ம எங்கேயாவது தனியா இருக்கோமா? கண்டிப்பா கிடையாது. நமக்கு மலக்குகள் இருக்காங்க, வலது புறமும் இடது புறமும் மலக்குகள் இருக்காங்க, நம்மளை சுத்தி மலக்குகள் இருக்காங்க, நம்மளுக்கு சுத்தி ஜின்கள் இருக்கு. இப்படி இருக்கும்போது ஒரு முஸ்லிம் நான் தனிமையா இருக்கேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? மேபி அவங்களுக்கு நம்ம கண்ணுக்கு தெரியாம இருக்கலாம், பட் இருந்தாலும் நம்மளை சுத்தி இருந்துட்டு தானே இருக்காங்க, நம்மளை கண்காணிச்சுட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி நம்ம தனியா இருப்போம்? அப்போ நமக்கு ஒரு தேவை இருக்கும்போது நம்மளை அழைத்த உடனே அல்லாஹ் பதில் அளிக்கிறான் அப்படின்னு இருக்க மாதிரி நம்ம எல்லா நேரங்களையும் கண்காணிக்கப்படுறோம். அது நடு இருட்டுல எந்த ஒரு வெளிச்சமும் இல்லாத நிலையில நம்ம இருக்கும் போதும், இல்ல மலையோட உச்சியில யாருமே இல்லாம நான் தனியா இருக்கும் போதும், எந்த ஒரு நிலையிலையும் அல்லாஹ் என்னை கண்காணிச்சுட்டே இருக்கான் அப்படின்றத நம்ம மனசுல வைக்கணும். நம்ம எல்லா நேரத்திலையும் அல்லாஹ் அழைக்கலாம், எல்லா நேரத்திலையும் அல்லாஹ் நம்மளை கண்காணிக்கிறான், அதனால நன்மையை செய்யணும் அப்படின்ற எண்ணம் நமக்கு வரணும். அல்லாஹ் சொல்றான், குல்லு மன் அலைஹா ஃபான் வயப்கா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். இந்த பூமியில இருக்க எல்லாமே அழிஞ்சு போயிரும், கண்ணியமிக்க அல்லாஹுடைய திருமுகம் மட்டுமே அழியாம இருக்கும் அப்படின்றத அல்லாஹ் சொல்றான். எல்லாமே அழியக்கூடியது அப்படின்னா டெம்பரவரி, பெர்மனண்டா இருக்குது அல்லாஹ் மட்டும்தான். அப்படி பெர்மனண்டா இருக்கிறவன் நமக்கு ஒரு பெர்மனண்டான லைஃபை ஏற்படுத்தியிருக்கான். அதுதான் சொர்க்கமும் நரகமும். அப்ப நம்ம சொர்க்கத்தை ரீச் பண்ணணும், அதுக்காக நம்மளோட வாழ்க்கையை அமைச்சுக்கணும். எல்லா நேரங்களையும் அல்லாஹ் அழைக்கும் போது அல்லாஹ் நிரந்தரமானவன், அவன் அழிவே கிடையாது. அல்லாஹ்வுக்கு எல்லா சக்தியுமே இருக்கு, அல்லாஹ் எல்லாத்தையும் கண்காணிக்கிறவன், அல்லாஹ் எல்லாத்தையும் கொடுக்கிறவன் அப்படின்றத உணர்ந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம அல்லாஹ்வுக்கு முன்னாடி முன்னிறுத்த ஆரம்பிப்போம். அப்படி முன்னிறுத்தும் போது அல்லாஹ் கிட்ட அதிக அதிகமா கேட்போம். அப்படி அதிக அதிகமா கேட்கறது அல்லாஹ் விரும்புறான். நம்மள அல்லாஹ் விரும்புனா அப்படின்னா நம்ம கேட்கறது எல்லாத்தையும் கொடுப்பான். நம்ம கேட்கறத தாண்டி நமக்கு எது சிறந்ததோ அதை பெஸ்ட்ல பெஸ்டா அல்லாஹ் கொடுப்பான். இம்மையிலையும் கொடுப்பான், மறுமையிலையும் கொடுப்பான். சோ இம்மையிலையும் மறுமையிலும் நமக்கு சிறந்ததை கொடுக்கக்கூடிய மக்களாக நம்ம இருப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.